எப்ப பூமாரி, பஸ் ஸ்டாண்டில் சதீஷ் எல்லாம் காணோம், அவன் எப்படி போனான்?
அவன் பக்கத்தூர் பயல்வ கூட அப்படியே பைக்ல போயிட்டான்.
அப்படியா? அதானே பார்த்தேன் ஆளை காணுமேனு. மதியம் லஞ்ச் டைம்ல பார்த்தேன், காலில் என்னமோ கட்டு போட்டிருந்தான், கேண்டீன் பக்கம் போயிட்டு போனான். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், அவனுக்கு காது கேட்கல போல, அந்தால போயிட்டான். சரி அப்புறம் கேட்டுக்கிடலாமேன்னு நானும் விட்டுட்டேன். என்னாச்சு காலில்?
அதுவா, எங்க அம்மா தான் அப்படி கோச்சிக்கிட்டு போவியான்னு சொல்லி கலந்தலக்கு எடுத்து காலை உடைச்சு விட்டாவ. அதான் கட்டு போட்டிருக்கான். சின்ன அடிதான், அவன் சும்மா பெரிய கட்டு போட்டு சீன் போட்டுட்டாடாக்கா.
ஆமா சந்தியா, என்ன உங்க தங்கச்சி மட்டும் பார்க்க சோகமா இருக்க மாதிரி இருக்கு? ஆமா, இவங்க ரெண்டு பேரும் மூஞ்சியுமே சரியில்லை, அதான் நானும் பார்க்கேன். எப்ப சோனி என்னாச்சு பே?
ம், ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா? உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதா ஏதோ இருக்குன்னு. என்ன நடந்தது சொல்லுவே?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சொல்லுவ சோனி, எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிடுறேன்.
ஆமா, அப்படியே கிழிச்சு தள்ளிடுவேன். வந்துட்டா என்னன்னு ஒன்னுன்னு கேட்கறதுக்கு. இவனால என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
சீ, இவளுக்கு போய் ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தேன் பேரு, ஏன் தப்பு தான்.
சந்தியா, அது ஒன்றும் இல்லவ. இன்னைக்கு காலேஜ்ல என்ன தெரியுமா நடந்தது? பூமாரி, நீ சும்மா இரு, எதுவும் சொல்லாண்டாம். இவகிட்ட சொன்னா மட்டும் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி வைக்கவா போறா? எதுக்கு தேவையில்லாம சொல்லிட்டேடாக்கா, நம்மளே பாத்துக்கிடலாம் விடு. வேற அதுக்கும் அவ ஏதாவது கிண்டல் பண்ணுவா, இன்னும் கஷ்டப்படுத்துவா, தேவையா?
எப்ப என்னன்னு சொன்னா தானே எங்களுக்கு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியுமா என்னன்னு பார்க்க முடியும். எதுவுமே சொல்லாம நீங்களே முடிவு பண்ண நாங்கள் என்னப்பா பண்ண முடியும்? என்னாச்சு காலேஜில் யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
சோனி, சந்தியா கிட்ட நடந்ததை சொல்லுவோம், அவ ஏதாவது சொல்யூஷன் சொல்லுவாள்ல. சரி என்னமோ பண்ணு, அவ மட்டும் கிண்டல் பண்ணான்னு வையேன், அப்புறம் நான் காலேஜுக்கே போக முடியாது பாத்துக்க.
என்னாச்சு சோனி, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
இல்லக்கா, எங்க கிளாஸ் ரூம்ல நாங்க ஒரு பெஞ்சில நாலு பேர் இப்போ உட்கார்ந்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ரோல நாங்க தான் முத உட்கார்ந்துருந்தோம். பூமாரி, நானு, அப்புறம் இன்னொரு பிள்ளை ஏமா, அப்புறம் சரண்யான்னு இன்னொரு பிள்ளை. சரி, இன்டர்வலுக்கு அவளுங்க வெளியே போயிட்டு உள்ள வந்தாளுங்க. வந்துட்டு எங்களுக்கு இடம் பத்தல, சோனி நீ பின்னாடி போய் உட்காரு, இந்த பெஞ்சில் மூணு பேர் தான் ஃப்ரீயா இருக்க முடியும், நீ பின்னாடி போன்னு சொன்னாளுங்க. எங்களுக்கு கோவம் வந்துருச்சு. நாங்க தானே முத உட்கார்ந்துருந்தோம், நீங்க என்ன எங்கிட்ட வந்து சண்டை போடுறீங்க, உங்களுக்கு அப்படியே உட்கார கஷ்டமா இருந்தா நீங்க வேணா பின்னாடி போங்கன்னு நாங்க சொன்னோம். அதுக்கு அப்படியெல்லாம் போக முடியாதுன்னு சொல்லிட்டு டீச்சர் வந்ததும் சரி நாங்கள் சொல்கிறோம் அவங்கக்கிட்ட, நாங்கள் குள்ளமாக இருக்கோம், நாங்கள் ஃப்ரண்ட்டில் தான் உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் வந்ததும் போய் சொன்னதை நாங்களும் போய் சொல்கிறோம். அந்த டீச்சர் காதுலே வாங்கல. அப்படியே எங்கள் ரெண்டு பேரையும் பின்னாடி போங்கன்னு சொல்லிட்டு அவளுங்களும் முன்னாடி உட்கார வச்சிருச்சு. அதான் எங்களுக்கு செம கடுப்பாகி போச்சு.
உங்களை பின்னாடி போய் உட்கார சொன்னாங்களா?
ஆமா, நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். நாங்க குள்ளமா இருக்கோம், கண்ணாடி போட்டிருக்கோம், எங்களுக்கு கண்ணாடி தான் போர்டு தெரியும், பக்கத்துல இருந்து பார்த்தா ஓரளவுக்கு தெரியும் போர்டு, தூரமெல்லாம் தெரியாதுன்னுலாம் சொல்லி பார்த்தோம். அந்த டீச்சர் காதுலே வாங்கல. எங்களை தான் சத்தம் போட்டு பின்னாடி போய் உட்காருங்கன்னு சொல்லிட்டாங்க. என்ன நீங்க திருப்பி திருப்பி எதிர்த்து எதிர்த்து பேசுறீங்களா, அப்படிலாம் பேசக்கூடாது, ஒழுங்கா போய் பின்னாடி போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டாங்க.
ஆமா, யார் அந்த teacher?
English teacher Monica.
Monica மிஸ்ஸா? மோனிகா மிஸ் அப்படி பண்ண மாட்டாங்களே.
ஆமா, மோனிகா மிஸ்க்கு சந்தியாவை நல்லா தெரியுமே, அவங்க கிட்ட நல்லா பேசுவாளே.
இரு, நாளைக்கு காலேஜுக்கு வந்ததும் நான் மோனிகா மிஸ்ட பேசுகிறேன்.
ஒன்றும் வேண்டாம், வேற மறுபடியும் வந்து கிளாஸ் ரூம்ல வந்து எங்களை ஏதாவது கத்த போகுது. அந்த ஹேமா பொண்ணுகிட்டலாம் அந்த மிஸ் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிச்சு, எங்களை தான் போட்டு திட்டிச்சு. எனக்கு என்னமோ அப்ப அந்த பொண்ணு அவங்களோட ரிலேட்டிவா இருக்கும்னு நினைக்கேன். ஆமா, எனக்கு அப்படிதான் தோணுச்சு. ஏதோ ஆன்டி ஆன்ட்டின்னு பேசிச்சு, அதுக்கு இது காலேஜ் இங்க வந்து இப்படி பேசக்கூடாது அப்படின்னு மட்டும் சொன்னது என் காதுல கேட்டுச்சு. அந்த பொண்ணு அவங்க ரிலேட்டிவாவே இருந்தாலும் காலேஜ்ல இதெல்லாம் பார்க்கலாமா? அவங்க டீச்சரா இருந்தா அவங்க எல்லாருக்கும் சமமா தானே பார்க்கணும், எல்லா பசங்களையும் ஈக்குவலா. இது என்ன பார்ஷியாலிட்டி பார்க்கறது?
சரி விடு, நாளைக்கு நான் பேசுகிறேன்.
அந்த பிள்ளை என்னென்ன வார்த்தை பேசு தெரியுமா? பட்டிக்காட்டுல இருந்து வந்திருக்கீங்க, பட்டிக்காட்டு பட்டிக்காட்டுன்னு சொல்லி ரொம்ப ஓவரா சீன் போட்டுச்சு. ஆனா அதெல்லாம் நாங்க சொன்னோம், அதெல்லாம் அந்த மிஸ் காதுலே வாங்கல. சோனி அந்த பிள்ளைய பார்த்து பனங்க மண்டை மாதிரி இருக்கு, பனங்க மண்டையை சீவிடுவேன்னு சொன்ன வார்த்தையை கேட்டுட்டு ரொம்ப இன்டீசென்டா பேசுறீங்க அப்படி இப்படின்னு எங்களை தான் திட்டுனாங்க.
நீ உடனே என்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம்ல சோனி.
எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான் அதனால தான் என் பாட்டுக்கு இருந்துட்டேன். எனக்கு காலேஜுக்கு வரவே பிடிக்கல தெரியுமா. அதுக்கப்புறம் சாயங்காலம் போல தான் சதீஷ் என்ன ஏதுன்னு கேட்டு ரொம்ப சோகமாக இருக்கும்னு பார்த்துட்டு கேட்டான். அப்போ அவன்கிட்ட சொன்னமா, அவன் அந்த பிள்ளைகளோட பிடிச்சி திட்டுனான். திட்டினதுக்கு அப்புறமா அந்த பிள்ளை சரண்யா மட்டும் நான் நாளைக்கு பின்னாடி ரோல போய் உட்கார்ந்துக்கிறேன், நீங்கள் முன்னாடி உட்காருங்கன்னு சொல்லிச்சு.
அந்த சரண்யாவும் ரொம்ப பண்ணுறாளா?
இல்லை இல்லை, அவளாம் எதுவும் பிரச்சனை பண்ணலை. அந்த பிள்ளை பக்கத்துல இருந்த ஹேமா தான் ரொம்ப பண்றா. ஆனா இன்னைக்கு சதீஷ் நல்லா மிரட்டி விட்டுட்டான். அதுக்கும் அந்த பிள்ளை நாளைக்கு பாரு மேம்கிட்ட சொல்லி உன்னைய டிசி கொடுத்து வெளியே அனுப்புறேன் பாருன்னு சொல்லிச்சு. அது வேற பயமா இருக்கு.
இரு, நான் சரண்கிட்ட சொல்கிறேன், சரண்யாவை வார்ன் பண்ணுவான்.
சரண்யாலாம் பிரச்சனை இல்லை, அவ கொஞ்சம் நியாயமா தான் நடந்துக்கிறா.
சரி, எதுக்கும் நான் அவன்கிட்ட சொல்லி வைக்கேன். சரி, நீ ஃப்ரீயாக விடு, இப்படி சோகமாக மூஞ்ச வச்சிட்டு இருக்காத, நல்லா இல்லை. நல்லா சிரிச்ச மாதிரி ஜாலியாக இரு. நல்லா உனக்கு பஸ்ஸில் வர்றதெல்லாம் பிடிக்கும்ல, நீ ஏன் இப்போ மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருக்க? நல்லா சிரிச்சிட்டு ஜாலியாக இரு. இதுக்கெல்லாம் போய் காலேஜுக்கு வர முடியேன்னு யோசிப்பியா என்ன? இப்படிதான் இருக்கும், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பாங்க. எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் நம்ம அதை கடந்து போகணும்.
ம் ம்
நானே இந்த முறை அம்மாட்ட அதுக்காக தான் காலேஜ் பஸ் வேண்டான்னு சொன்னேன். அதுக்கெல்லாம் ஃபீஸ் கட்டாட்டாமா, இதை மட்டும் கட்டி நாங்கள் பஸ்லேயே மாறி மாறி போகிறோன்னு. உனக்கு நல்லா ஜாலியாக பஸ்ஸில் மாறி மாறி போக இந்த மாதிரிலாம் போக பிடிக்கும்ல, அதுக்கு தான் ஃபீஸ் கட்டாண்டான்னு அம்மாட்ட சொன்னேன். நாங்கள் பார்த்துக்குறோன்னு. காலேஜ் பஸ்ஸில் போகிறதோட உனக்கு கூட்டத்தில் மாறி மாறி போகிறது தான் ஜாலியாக இருக்கும்னு சொன்னல, அதனால தான் நான் அப்படி பண்ணேன்.
ஆமா, அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தேன்ல, அதான் சொன்னீங்க அம்மாட்ட காலேஜ் ஃபீஸ் கட்டாண்டான்னு. நான் கூட அம்மா கிட்ட காசு இருக்காது அதுக்கு தான் வேண்டான்னு சொல்ற போல நினைச்சேன்.
இல்லை இல்லை, உனக்கு இப்படி போகிறது தான் ஜாலியாக இருக்கும்னு சொன்னல, அதனால தான்.
அடிப்பாவி, அதுக்கு தான் என்னையும் காலேஜ் பஸ்ஸுக்கு ஃபீஸ் கட்டாதன்னு சொல்லி சொன்னியோ?
ஆமாம், இதுலன்னா எந்த பஸ்ஸில் எப்போனாலும் மாறி போகலாம், இறங்கலாம், எங்கேயும் போய் எதுனாலும் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடலாம், அப்படின்னு நல்லா ஜாலியாக இருக்கும் அப்படின்னு இவ தான் சொன்னான். அதுக்காக தான்.
உங்க தங்கச்சிக்காக நீ எல்லா வேலையும் பண்ணு, என்ன ஃப்ராடு.
எனக்கு உனக்கு பிடிக்காதுன்னு தெரியும், இந்த மாதிரி மாறி மாறி வர்றது. இருந்தாலும் என்ன பண்ண, எனக்கு கம்பெனிக்கு ஆள் வேணுமே, அதுக்காக தான் உன்னைய ஃபீஸ் கட்ட விடாதுன்னு சொன்னேன்.
நீ நடத்து நடத்து. இந்தா அங்க பாருங்க, பஸ் வந்துருச்சு. நம்ம ஊருக்கு போற மினி பஸ் வருது வருது. ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் போய் ஏறுவோம்.
இரு இரு பூமாரி வரட்டும். இங்கே வந்தப்புறம் எல்லாரும் இறங்கிருவாங்க. அதுக்கப்புறம் ரிட்டன் போகும்போது நம்ம தான் போய் சீட்டு இடம் பிடிச்சிக்கிடலாம்.
டவுன் பஸ் வந்துச்சுன்னா நம்ம ஊர் வரைக்கும் போயிடலாம்னே. இப்போ இது உடன்குடியில இறங்கி உடன்குடியில இருந்தா நம்ம ஊருக்கு ஒரு பஸ் பிடிக்கணும்ல.
அதெல்லாம் வரும் சோனி, உடனே வந்துடும். வா போவோம்.
ம் சரி. எப்போ ஓடியாங்க, அவ்வளோ காலேஜ் பிள்ளைலாம் ஏறுறதுக்கு முன்னாடி நம்ம போய் இடத்த பிடிக்கணும். ஓடியாங்க ஓடியாங்க, அப்ப சீக்கிரம் போவோம். ம் சோனி சீக்கிரம் ஏறு ஏறு. உங்க அக்கா பின்னாடி பக்கத்துல ஓடி ஆயிட்டாவ பாரு. குமாரி இங்க ஓடி, அங்க இடம் இருக்கு பாரு. சோனி இங்கேயும் இடம் இருக்கு, இங்க உட்காரலாம், அங்க வா. அந்த பக்கம் வெயில் அடிக்குது பாரு குமாரி, இங்க வா, அங்கதான் நனலா இருக்கு. பஸ் எடுத்துட்டாங்கன்னு வையி, நம்ம ஊருக்கு போகும்போது இந்த பக்கம் தான் நனல் இருக்கும், அந்த பக்கம் தான் வெயில் அடிக்கும். அதனால இந்த பக்கம் வா. அப்படியா சொல்ற? ஆமா இங்க வா, சீக்கிரம் வந்து இங்க உட்காரு. சரி இரு வாரேன். எங்க அக்காலாம் எங்க? அவங்களாம் பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா அவ்வளோ ரெண்டு பேரும் எங்க?
உங்க தங்கச்சிங்க ரெண்டு பேரும் முன்னாடி உட்கார்ந்துட்டாவ, நீங்க உட்காரு இனிமே. இல்லாட்டினா நம்மளும் முன்னாடி போயிடலாமா? இங்க வேற ஆம்பளை அளவு உட்கார்ற இடம்.
ஆமா பின்னாடி ஆம்பளையால தான் உட்காரோம். இவ்வளோளுக்காக தான் நான் பின்னாடி ரோக்கு வந்தேன். லாஸ்ட் ரோவில் கொஞ்சம் நிறைய பேர் உட்காரலாம்ல, இங்கன்னா நம்ம நாலு பேர் உட்கார்ந்துட்டோம்னா ஆம்பளையால் யாரும் இந்த ரோக்கு வர மாட்டாவன்னு பார்த்தேன். இவ்வளோ போய் முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டாள்வல.
சரி வா, அப்ப நம்மளும் முன்னாடி போயிருவோம். பின்னாடி வேற இனிமே ஆம்பளையால் வரும், அப்ப எந்திக்க சொல்லுவாவ, அப்ப நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். வந்துரு, நம்ம இப்பயே முன்னாடி போயிடலாம்.
இப்போ அவ்வளோல கூப்பிடுவேங்க, அவ்வளோல இங்கேயே உட்கார சொல்லுவோம். இங்கே நல்லா பின்னாடி தாராளமாக உட்காரலாம்.
வேண்டாம் சந்தியா, ஆம்பளையால் வர்ற இடம், நம்ம முன்னாடியே போயிடுவோம். பொம்பளை ஆளுவெல்லாம் முன்னாடி தானே இருக்கணும். நம்ம வேணா முன்னாடி சீட்டு பக்கம் அங்கே போய் வேணாலும் நின்றுக்கிடலாம், டிரைவர் பக்கத்தில் வேடிக்கை பார்த்துட்டே வரலாம், நல்லா ஜாலியாக இருக்கும்.
சரி அங்கே சோனிக்கிட்ட இடம் இருக்கான்னு கேளாம்.
இப்போ போயிட்டு போயிட்டு வர ஒரு மாதிரி இருக்குதே.
அதான் எங்கள் தங்கச்சி நம்பர் வச்சிருப்பல, ஃபோன் அடிச்சு கேள, அங்கே வரட்டுமா என்னன்னு.
சரி இரு, அப்போ ஃபோன் அடிச்சு கேட்கேன். உன்னோட பெரிய ரோதனையா போச்சு போ. இடம் இல்லைன்னா அங்கே போய் நின்றுக்கிடலாம்னா கேட்காளா இவ. ஆ ஹலோ சோனி. ஆ சொல்லுங்கக்கா. நீங்களாம் பின்னாடி உட்கார்ந்துருக்கீங்களோ? நாங்க முன்னாடி இருக்கோம். ஆமா நாங்க பின்னாடி இருக்கோம். முன்னாடி அங்க இடம் இருக்கா? ஆ முன்னாடி சீட்ல எம்டியா இடம்லாம் கிடக்கு, வேணா நீங்களும் முன்னாடி வாங்க. அங்க பின்னாடி உட்கார்ந்துக்கிட்டு இங்க போன் அடிச்சிட்டு இருக்கீங்களாக்கோ? வாங்கங்க, வாங்க வாங்க. ஆ சரி இருங்க வாரோம்.
என்ன வாம்ப?
முன்னாடி இடம் இருக்குதா? வா முன்னாடியே போயிருவோம்.
ம் சரி அப்போ வா. நாங்கள் நீங்கள் பின்னாடி வருவீங்கன்னு நாங்கள் உங்களுக்கெல்லாம் இடம் பிடிச்சோம். பார்த்தா நீங்கள் முன்னாடி வந்து செட்டில் ஆயிட்டிய போல.
நம்மளாம் முன்னாடி தானே எப்பயும் உட்காருவோம், அதான் நாங்க முன்னாடி ஏறணும். நீ பின்னாடி ஓடி ஏறி சீக்கிரம் முன்னாடி வந்துருவேன்னு பார்த்தோன்னா நீங்க பின்னாடியே செட்டில் ஆயிட்டிய போல. சரி நாங்க இங்க இந்த சீட்ல உட்கார்ந்துக்கிட்டோம் ரெண்டு பேரும். ஆ உட்காருங்க உட்காருங்க.
இலே முண்டக்கண்ணா, என்ன கண்ண கண்ண உருட்டிட்டடாக்கா?
ஏடி பாம்போல பாக்கா என் பிள்ளை, அவனை போய் முண்டக்கண்ணே நிட்டியே.
நாங்கள் அப்படிதான் சொல்லுவோம். குறு குருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா, பார்த்து சிரிக்கணும், முறைக்கெல்லாம் செய்யும். ஏலே பெரியம்மாவை பற்றி சிரி. நான் இவனுக்கு பெரியம்மாயா அத்தையா?
அத்தை சொல்லுலா, அத்தை தான் உனக்கு கரெக்ட் பத்துக்க.
சரி அப்படியா? அப்பனா ஏலே நீ அத்தனே கூப்பிடு என்ன? அத்தை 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 அத்தைன்னு சொன்னாதான் பிள்ளைகள் சீக்கிரம் பேசுமா. அத்தை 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 சொல்லு, அத்தை சொல்லு, அத்தை சொல்லு.
அந்த அத்தைய பத்தி சொல்லாதலே, என்னைய பத்தி சொல்லு பார்க்கலாம். அத்தை அத்தை அத்தை. ஏலா மூஞ்ச மூஞ்ச காட்டி அந்த பையனை பயமுறுத்தாதீங்களா, பிள்ளை அழுதுற போறான். ஆமா எல்லாம் இழுத்து வச்சு அஞ்சு ஆறு மணி ஆக போகுது. போ பிள்ளைய கொண்டு வீட்டுக்கு போ. பச்சை கிச்சிலாம் பறக்கும், அதெல்லாம் பிள்ளைக்கு மேல நனல் படப்படாது.
ஏங்கோ?
ஆமா பச்சை தோசமா என்னமோ பிடிக்கும் போவே, அதனால கருக்களுக்கு மேல வெளியே கொண்டு வரப்படாது. பறவைகிறவெல்லாம் மேல நனல் படப்படாது. வீட்டுக்குள்ள கொண்டு போங்க. வேணா உள்ள வந்து உட்காரு, இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு போ. இப்ப மறுபடியும் லட்சுமி அக்கா வீட்டுக்குள்ள வச்சிருந்தாலும் அப்புறம் அன்றைக்கு மறுபடியும் இருட்டுன அப்புறம் தான் வீட்டுக்கு கொண்டு போனோம் பிள்ளைய. அதுக்கு நீ இப்பயே வீட்டுக்கு கொண்டு போயிடலாம்.
நான் லட்சுமி அக்கா பிள்ளைகளுக்கு காலேஜ்ல இருந்து வரும்ல, அது வட்ட பிள்ளைகளை காட்டிட்டு அதுக்கப்புறமா போலான்னு பார்த்தேன்.
அவ்வளோ வர நேரம் தான், ஆனா அவ்வளோ இன்னும் காணுமே. வேணா நீ வீட்டுக்கு பிள்ளைய எடுத்துட்டு போ, நான் அந்த பிள்ளைகள கூட்டிட்டு கையோட வாரேன்.
இங்கதான் இருக்குதா என் வீட்டுக்கு?
ஏ பெரிய பொண்ணு அங்க பாரு, உங்க மாமியாரு. வாங்க வாங்க பெரிய பொண்ணு அத்தை.
எத்தை நீங்கள் என்ன இந்த பக்கம்?
நான் வாரதுல இருக்கட்டும், இவ இழுத்து வச்சு ஏன் பிள்ளைய கொண்டு வந்து இங்கே கொண்டு வச்சுக்கிட்டு இருக்கா முச்சந்தில? லட்சுமி நீயாதான் அவளுக்கு சொல்லக்கூடாதா இப்படியே கருக்கல்ல பிள்ளைய வச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடாதுன்னு?
இப்பதாங்க சொல்லிட்டு இருந்தேன், இப்படிலாம் கற்கல்ல இருக்கக்கூடாது, பிள்ளைய தூக்கிட்டு வீட்டுக்கு போன்னு. அதுக்குள்ளதான் நீங்க வந்துட்டியே.
என்ன நாற்பத்தொன்னே கழிக்கல, அவ பிள்ளைய வெளியே கொண்டு வரக்கூடாது. நீங்க என்னன்னா வெளியே கொண்டு வச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிய பிள்ளைய வச்சுக்கிட்டு. அப்படியே கூத்தடிக்காதா இருந்தா நீங்க அவ வீட்டுல போய் உட்கார்ந்து கூத்தடிக்க வேண்டியதானே? இப்படியா வெளியே அங்கே அங்கே உட்கார்ந்துருக்குது. அப்பயே பார்க்கும்போது அங்கே மரத்தடியில் உட்கார்ந்துருந்தியே, இப்போ என்னன்னா உன் விட்டு வாசல்ல இங்கே உட்கார்ந்துருக்கியே. என்ன கதைன்னு ஒன்றும் புரியல. பச்சை பிள்ளைய அங்கே எங்கேயும் கொண்டு போனா ஏதாவது உடம்பு கிடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவிய? வளர்ந்த பிள்ளைகளுக்கே இன்னும் பாடு பார்க்க முடியல. என் பிள்ளை என் பேத்தி என்ன சாப்பிடாண்டாங்க அவளுங்க, அவளுக்கு தான் சரி மருந்தரைச்சி ஊற்றுவோன்னு சொல்லிக்கிட்டு நான் மருந்தரைக்கிறதுக்கு மருந்து எங்கெல்லாம் கிடைக்குமான்னு பார்க்கறதுக்கு போய்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னன்னா பச்சை பிள்ளைய தெருவில் வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கியே. பிள்ளைகளை வளர்த்து எடுக்கிறதெல்லாம் சாதாரணமாக போச்சு. என்ன
என்ன பெரிய பொண்ணு, உங்க மாமியார் என்னமோ பத்து பதினஞ்சு பிள்ளைய பெத்தெடுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு பையன் தானே அதுக்கு.
ஒன்றோ ரெண்டோ வயசானதுல, அதனால் இப்படி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஏகப்பட்ட பிரசவத்தை பார்த்துருக்கோம்ல, அதனால் அப்படி தான் சொல்லும், கண்டுக்காத.
என்ன மருந்து தேடிட்டு அடக்கிய?
இந்த தூதுவாழை செடி யார் வீட்லயாவது இருக்கா? தூதுவாழை வேணும், கற்பூரவள்ளி வேணும், துளசி வேணும், அதெல்லாம் தான் தேடி போய்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட செடி வச்சிருக்கா, ஒரு செடியும் மருந்து செடி வைக்கல இந்த கழுதை.
பெரிய பொண்ணு உன்னையே தான் உங்க மாமியார் ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்கு பேரு.
எனக்கு தெரியுது, நீ மூடு.
தூதுவளை செடியாத்தே எங்க வீட்டுல இருக்கு. துளசி கற்பூரவள்ளி எல்லாம் இருக்கு. வேணா வாரியலா பறிச்சு தரேன்.
அப்படியே உன் வீட்டில் இருக்கா? அப்போ இருந்தால் கொஞ்சம் எடுத்துதாம்மா, என் மோளுக்கு கொஞ்சம் அரைச்சி ஊற்றணும் பேத்திக்கு.
ஆ வாங்க, அப்ப நான் எடுத்து தரேன்.
உன் மோவன் இப்போ தான் வண்டியில் ஒரு பையன் வண்டியில் போனால் காலில் என்ன அண்ணா பெரிய கட்டு போட்டு வச்சிருந்து எனக்கு காலில் எங்கேயும் அடிக்கடி பட்டுட்டானா?
இல்ல இல்ல அவன் எங்கேயும் விழுந்தெல்லாம் அடிபடல, நான் தான் கலந்தளக்க எடுத்து காலை முறிச்சேன்.
அதான் ஒரு சின்ன கட்டா போட்டிருப்பான்.
இல்லையே, காலம் முழுக்க பெரிய கட்டா போட்டிருந்தானே.
பெரிய கட்டா போட்டிருந்தானா?
ஆமா, நான் இப்பதான் பார்த்தேன். ஒரு வன் பையன் வண்டியில சரட்டுன்னு போனான்.
அப்ப என்னன்னு தெரியலையே.
உங்க வீட்டுக்கு தான் போனான்.
சரி அப்ப வாங்க பாப்போம்.
சரி வா.
ஆ சரி லட்சுமி அக்கா, நான் வீட்டுக்கு போயிட்டாரு என்ன? இந்த பயலும் வந்துட்டானா, இந்த இப்ப பூமாரியும் வந்துருவாள்ல, காப்பி கீப்பி போட்டு வயிற்றுக்கு ஏதாவது கொடுக்கேன், போயிட்டு வரேன் என்ன? ஆ சரி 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 போயிட்டு வா. ஆ இழுத்து வச்சு நீயும் வீட்டுக்கு பிள்ளைய கொண்டு போ, இப்படி வச்சுக்கிட்டு இருக்காத, பச்சி பறக்கும்.
ஆ சரிக்கு வந்தா நானும் கிளம்ப வேண்டியதுதான்.
ஆ சரி எல்லாம் வாரேன். ஆ பாய் பாய்.
ஆ பாய் பாய்.
எவ பிள்ளைக்கோ மருந்தரைக்க மருந்து தெரிய மாதிரி உட்காந்துருக்கா பேரு. சரிக்கோ, அப்ப நானும் வரட்டுமா?
ஆ சரி போயிட்டு வா. எனக்கும் வெளியே உட்கார்ந்து கதை பேசுனதான் உள்ள போவே மனசு வர மாட்டேங்கு. நாலு பாத்திரம் கடந்து கழுவி போட்டுட்டு காப்பி போடணும் அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது பார்த்தேன், ஒன்றும் பண்ணலை. இங்கனே இப்படியே வெளியே உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருந்தாச்சு. ஆமாக்கா, எங்களுக்கு வீட்டுக்கு போவே மனசு வர மாட்டேங்கு. சரி நீங்க இனிமே காப்பி போட போறீங்களோ? காப்பி போட்டு தாரீங்களா? நாங்க குடிச்சிட்டு போறோம். ம் உன் பெரிய பால் வாங்கி தர சொல்லி காப்பி போட்டு தாரேன். இல்ல லட்சு, கடன் காப்பி போட்டு தருவீல்ல, அந்த மாதிரி கடன் காப்பி போட்டு தாங்க. அந்த சுக்கு மல்லி எல்லாம் பொடி எல்லாம் போட்டு அழகா இருக்குமே கடன் காப்பி, அந்த கடன் காப்பி போடுங்க. அது உங்க கையால குடிக்கணும் போல ஆசையா இருக்கு, அது அழகா இருக்கும்.
வாசி காப்பிக்கு என்ன கதை முடியா பாருங்க.
ஏ உண்மையாவே நல்லா இருக்கும் அவிய போடுற சுக்கு மல்லி காப்பி, அதான் சொன்னேன். சரி இருங்களா, அப்ப காப்பி போட்டு தரேன், குடிச்சிட்டு போங்க. பத்திராளி அக்கா தான் எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி என்ன கதை பேசினாலும் கிளம்பிடுவாவ. வேலை கிடக்கு நான் போறேன்னு, மாடுக்கு வைக்க போற போடணும், பால் கறக்கணும், வேலை கிடக்குன்னு அழகா போயிட்டாவ. நம்ம தான் இப்படி உட்கார்ந்து வெட்டி கதை பேசிக்கிட்டே இருக்கோம்.
அவிய பொறுப்புல ஒன்னா நம்பர்ல.
ஆமா அது என்னமோ சரிதான். இழுச்ச வச்சி நீ பிள்ளைய கொண்டு வீட்டுக்கு போ, நான் இவ்வளோ சனி நேரம் லீவ்ல வீட்டுல தானே அடப்பாளுவே, அப்ப இவ்வளோ கூட்டிட்டு வரேன் பிள்ளைய பார்க்க. இப்ப நேராவது பாரு, நீ கூட்டு போமா பிள்ளைய.
ஆ சரிக்கு வந்தா கிளம்புறேன். இல்லை நான் போயிட்டு வரேன்னா ரெண்டு வாரம் அப்புறம் வாங்க வீட்டுக்கு.
ஆ சரி, அப்புறம் வாரோம். இப்போ வரணுமா கொண்டு விட எதுக்கு?
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நான் போயிட்டு வரேன். நீங்கள் காப்பியை குடிச்சிட்டு வீட்டுக்கு போங்க.
ஆமா வீட்டுக்கு போனாலும் பாத்திரம் கழுவி காப்பி போட்டு குடிக்க எரிச்சலா வரும். லட்சுமி அக்கா போட்டு தந்தவனா குடிச்சிட்டு போயிட வேண்டியதுதான். இங்கேயே காப்பி குடிச்சிட்டு போனோன்னா சீனி செலவு காப்பி தூள் செலவுலாம் மிச்சம்னு பாப்பா உமா, அப்படிதானே?
அப்படிதான் அப்படிதான் லட்சு, அப்படிதான். வாசி குடிக்க அலையுது.
ஆமா இவ மட்டும் குடிக்கவே முண்டா, இப்ப நீ அவிய குடிக்க தர்றது குச்சுக்கு காப்பிக்கு தானே உட்கார்ந்துருக்க. சரில சண்டை போடாம இருங்க, நான் வாரேன்.
சரிக்கா நான் போயிட்டு வரேன்.
ஆ பார்த்து போயிட்டு வா.
அட நம்ம மருமவா பரவாயில்லையே, திடீர்னு திருந்திட்டாலோ? அடுக்கலக்கில் திடீர்னு பூந்து என்னமோ விதவிதமா செய்யால வாசம் இங்கே வரைக்கும் வருது. இந்த அளவுக்கு நம்ம மருமவளுக்கு அழகா சமைக்க தெரியும்னு நமக்கு தெரியாம போச்சே. என் நேரமும் இந்த பருப்பு கறி சாம்பார் இந்த மாதிரி தான் என்ன இளவாது வைப்பா. அதுவும் வாயில வைக்க ஆகாது, ஒரு மனமும் இருக்காது ருசியும் இருக்காது. இன்னைக்கு என்ன நல்ல மனமா இருக்கு, போய் ஒரு அஞ்சு நிமிஷத்துல நல்ல மனமா இருக்கே. எதுவும் குருமா குருமா எதுவும் செய்யாளோ? சரி செஞ்சு சப்பாத்தி கிப்பாத்தி எதுவும் சுட்டு கொண்டு வருவாளா இருக்கும். சரி சாப்பிடுவோம். நம்மளும் வாய்க்கு ருசியாக சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்டா நமக்கு அது டேஸ்ட்டாகவே தெரிய மாட்டேங்குது. சோறு மட்டும் தான் கிடக்கு, கறி இல்லைன்னு இருந்தேன் அப்பயே. அப்புறம் என்னமாவது போட்டு தாளிச்சுக்கிடலான்னு இருந்தேன். மருமவை அழகா செய்ய ஆரம்பிச்சிட்டா, பரவாயில்ல. அம்மா மருமவளே சமைச்சிட்டேன்னா அத்தைக்கு அப்படியே சாப்பாடு போட்டு கொண்டு வந்துருமா கையோட சூடா?
ஆ
சரிங்கத்தனே சொல்லியாளா வேறு. ஆ ஆ வா, என்னமோ இவ வீட்டு வேலைக்காரி மாதிரி நம்மளை. சரி என்னதான் இருந்தா என்ன, இன்னைக்கு அவ சமைச்சிருக்காள்ல, அதுவே பெரிய விஷயம். வெளியே வண்டி சத்தம் கேட்க மாதிரி இருக்கு. என் மோகனும் வந்துட்டான் போல இருக்கு. நல்லாதான் போச்சு, சேர்ந்து சாப்பிடலாம்.
என்னம்மா இன்னும் தூங்கலையா நீ?
ஆமையா, இனிமே தான் தூங்கணும்.
ஏம்மா நேரத்திலே சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியது தானம்மா, என்னத்துக்கு இப்படி முழிச்சு கிடந்து உடம்ப கெடுத்துக்கிடுற?
ஆ தூங்கணும் தூங்கணும்.
எத்தைந்தாங்க சாப்பாடு ரெடி.
ஏம்மா என்னதுமா இது மருமோள?
அது ஒண்ணும் இல்லத்த, தயிர் சாதம்.
இதைத்தான் அடுப்பங்கரையில நின்றுக்கிட்டு அரை மணி நேரமா கிண்டிக்கிட்டு இருந்தியாக்கும்.
ஆமாத்தே, அதுவும் தாளிப்பு கொஞ்சம் தீஞ்சு போச்சு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க என்ன.
ஒரு தயிர் சாதம் கூட உனக்கு கிண்ட தெரியாதாக்கும்.
தயிர் வேற முடிஞ்சு போச்சு தே, தயிர் கொஞ்சோல தான் இருந்துச்சு. அதுக்கே நான் என்ன தெரியுமா பண்ணனே, கொஞ்சம் தண்ணியை ஊத்தி உப்பு போட்டு அப்புறம் கொஞ்சம் பாலை ஊத்தி கடைஞ்சி மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு தயிர் சாதம் அழகா ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். நீங்க என்னன்னா என்னைய திட்டுறிய.
அடுப்பங்கரையில இருந்து மனமா வந்தது நானும் என்னமோ செய்யான்னு நினைச்சிட்டேன். இதைத்தான் உட்கார்ந்து முக்கால் மணி நேரமா கிண்டியிருக்கான்.
இந்தா உமா, நீ கேட்ட ஃப்ரைட் ரைஸ்.
ஆ கொண்டாங்கங்க.
இலே, பெத்த தாய்க்கு தயிர் சோறு, உன் பொண்டாட்டிக்கு சிக்கன் ரைஸா?
எம்மா வயசான காலத்துல உனக்கு சாப்பிட்டா செரிக்காதுன்னு இவாதாம்மா சொன்னா. திடீர்னு போன பண்ணி வீட்டுல குழம்பு எதுவும் இல்லைங்க, தயிர் கொஞ்சோளதான் இருக்குன்னு அதுல அத்தைக்கு தயிர் சோறு கிண்டி கொடுத்துட்றேன், எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வாங்க சிக்கன் ரைஸ்ன்னு சொல்லி சொன்னான். அதனாலதாம்மா அவளுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தேன். நான் கடையிலே சாப்பிட்டுட்டேன். உனக்கு வேற ராத்திரி ஜீரணமாகாதுன்னு சொன்னதுனாலதான் உனக்கு வாங்கலம்மா, இல்லாட்டினா வாங்கியிருப்பேன். உனக்கு இப்போ வேணுமோ சிக்கன் ரைஸு?
வேண்டாம் ஐயா வேண்டாம். உன் பொண்டாட்டி சொன்ன உடனே எனக்கு வாங்காம வந்திருக்கல்ல, வேண்டாம். நான் தயிர் சோறே தின்னுக்கிடியே, இதெல்லாம் எனக்கு வயிற்றுக்கு ஒன்றும் செய்யாது. சிக்கன் ரைஸ் சாப்பிட்டாதான் எனக்கு உடம்புக்கு ஒத்துக்காது என்ன. அதான் தாளிப்பு தீஞ்சு போச்சு, தயிர் இல்லைன்னு தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு கலக்கி கொண்டு வந்திருக்கா. இதை நான் திங்கணும் என்ன.
எத்தே டேஸ்டா இருக்கும் தே, சாப்பிட்டு பாருங்க.
போதெல்லாம் நீ வாயை மூடு.
அம்மா அண்ணன் உனக்கு வாங்கிட்டு வரட்டுமா?
வேண்டால, எனக்கு இந்த கிடைச்ச மரியாதையே போதும். போ, போய் கை காலை முஞ்ச கழுவிட்டு போய் தூங்கு.
ஆ சரிம்மா, குட் நைட். சாப்பிட்டு சீக்கிரம் தூங்கு.
என்னங்க அடுப்புல பால் சூடா கிடக்கு, ஊத்தி குடிச்சிட்டு பாடுங்க.
ஆ ஆ
நான் அப்புறம் சிக்கன் ரைஸ் சாப்பிட உட்கார்ந்த அப்புறம் பாலை ஊத்தி தான் அதை ஊத்தி தான் இதை ஊத்தி தான் என்னைய வேலை வாங்கினீங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது பாத்துக்கிடுங்க.
ஆ ஆ சரி அம்மா.
மருமவள கொஞ்சம் நில்லு.
என்னத்தே?
நீ உட்கார்ந்துல இருந்து சாப்பிட வேண்டியது தானே, அதை எங்க பெட்ரூமுக்கா கொண்டு போய் திங்க போறா?
இல்லத்தே, உங்க முன்னாடி நான் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டா நல்லா இருக்காது பத்தியில, அதான் கிச்சன்லயே உட்கார்ந்து சாப்பிடலான்னு பார்த்தேன். வேற பொறி கிரி உளுந்துச்சுன்னு வைங்க, வயிறு வலி வந்து போவோம், அதுக்காக தான்.
நான் கொரியெல்லாம் போட மாட்டேன், நீ இதுல உட்காரு, உட்கார்ந்து சாப்பிடு. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் நான்.
என்ன இது திடீர்னு நம்ம கிட்ட பேசணுங்குது, அப்படி என்ன பேச போகுது?
என்ன மருமவளே யோசிச்சுக்கிட்டு இருக்கா? உட்காரு.
ஆ சரி தே, இருங்கத்தே, நானும் சிக்கன் ரைஸ் ஓபன் பண்ணி தின்னுக்கிட்டே பேசிக்கிட்டே உங்ககிட்ட. வேற சூடு ஆறி போவோம், நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு.
சாப்பிடு சாப்பிடு. நேற்று தான் டிவியில் ஒரு நியூஸை பார்த்தேன், சிக்கன் ரைஸ் தின்னுட்டு படுத்த ஒருத்தன் காலையில செத்து போனான்னு. அதனால நீ தின்னு தின்னு.
என்னது சிக்கன் ரைஸ் தின்னுட்டு படுத்தா செத்து போவாளா?
ஆமாளா, அப்படிதான் நியூஸ்ல போட்டான்.
பரவாயில்ல தே, எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் சாப்பிடுவேன். அது கிடக்குது, இது நல்லா இருக்கு, நம்ம சாப்பிடுவோம்.
மருமவள, சூரியனெல்லாம் காலையில் அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் உதிச்சிருது. நீ என்னைக்குனா காலையில் எந்திரிச்சு சூரியோதயத்தை பார்த்துருக்கியா?
அதை எதுக்குத்தான் நான் பார்க்கணும்? அதுவும் லேட்டா எந்திக்க வேண்டியது தானே, அதை யாரும் சீக்கிரம் எந்திக்க சொன்னது? இத்தனைக்கு அது சாயங்காலம் அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் தூங்கிருது. அதனால காலையில அஞ்சு மணி ஆறு மணிக்கு அது முழிக்குது. நான் அப்படியா? நான் பா தூங்க பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகுது. நான் அதனால காலையில அப்பயும் பாருங்க ஒன்பது மணிக்கெல்லாம் தானும் முழிச்சிருவேன். அதுவே எவ்வளவு பெரிய விஷயம்.
என்ன இவா என்ன பேசினாலும் நம்மளை எத்தி எத்தி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கா.
ஏன்னா தே நீங்க சொல்லுங்க, நான் ஒன்றும் சூரியன் மாதிரி கிடையாது தே. பொறுப்பு இல்லாம அஞ்சு ஆறு மணிக்கு சாயங்காலமே போய் தூங்குறதுக்கு எனக்கு நிறைய பொறுப்பு வேலை எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் முடிச்சிட்டு போனெல்லாம் நோண்டி முடிச்சு இருக்க நெட்டெல்லாம் பன்னெண்டு மணி வரைக்கும் நின்று காலி பண்ணி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் தூங்க போவேன். என்னோட கடமையெல்லாம் முடிச்சிட்டு. அதனால கொஞ்சம் முன்ன பின்ன காலையில எந்திக்க லேட் ஆகும். அதெல்லாம் ஒரு விஷயமா சொல்லுங்க.
இங்க பாருலா, இது ஒன்றும் உங்க அம்மா வீடு கிடையாது. நீ நினச்ச நேரத்துக்கு தூங்குறதுக்கும் நினச்ச நேரத்துக்கு எந்திக்கிறதுக்கும். இது உனக்கு மாமியார் வீடு. நீ இங்கே சீக்கிரமாக தான் எந்திரிக்கணும். உன் இஷ்டத்துக்குலாம் இங்கே இருக்க முடியாது.
இங்க பாருங்கத்தே, நீங்களும் இங்க உங்க இஷ்டத்துக்கு இருக்க முடியாது. ஏன்னா நீங்களும் இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமவ தான். இது ஒண்ணும் உங்க அம்மா வீடு கிடையாது உங்க இஷ்டத்துக்கு நீங்க இருக்கிறதுக்கு. என்னத்தே வரட்டுமா? நான் கிச்சன்லயே வச்சு சாப்பிட்டுக்கிடுறேன். எங்க வந்து யாருகிட்ட?
இரு, நாளைக்கு நான் தானே சோறு பொங்குவேன். எங்களுக்கு சோத்தை தனியாக எடுத்து வச்சுட்டு உனக்கு மட்டும் பியாதி மாத்திரை கலந்து வச்சிருக்கேன், தின்னுட்டு பியாதியில் போகணும்.
ரெண்டு பேரும் சாப்பிட்டியல்ல? சாப்பிட்ட உள்ள தூங்க போகாம ஆளாளுக்கு ஒரு பக்கமா போன நோண்டிட்டு அடக்கிய போய் தூங்கணுங்கிற எண்ணம் இல்லையா உங்களுக்கு? எம்மா அவளை நிலமா போன் நோண்டிக்கிட்டு இருக்கா, நீ அவளை போய் திட்டுவ, என்ன ஏன் திட்டுறா? ரெண்டு பேரையும் நல்லா சொல்லியே போன அப்படிங்க அடுப்புக்குள்ள போட்டு எரிச்சு போடுவேன். ஒழுங்கா போய் தூங்கலன்னா இப்போ.
எம்மா எம்மா ஒரு ரெண்டு நிமிஷமா இருந்தா நான் இப்போ தூங்க போயிடுவேன்.
எம்மா எனக்கு நெட்டு காலி பண்ணி இன்னொரு அரை மணி நேரம் ஆகும். காலி பண்ணிட்டு தான் தூங்குவேன். எல்லாத்துக்கும் காரணம் இந்த போனு தான். நேரத்துக்கு தூங்கணும், காலையில சீக்கிரம் எந்திரிச்சோன்னு கிடையாது. நாளைக்கு காலேஜா இல்ல லீவா? நாளைக்கு லீவு தான்மா. சனி ஞாயிறு எப்பயும் லீவு தானே. அதனாலதான் நாங்க இவ்வளவு நேரம் போன் நோண்டிக்கிட்டு இருக்கோம். ஏம்மா நாளைக்கு எதுவும் பிளான் வச்சிருக்கியா? ஆமா, பிளான் வச்சாவ பிளான் போட்டுக்கிட்டு தோட்டத்துக்கு தான் போனோம். தோட்டத்துக்கு வந்திருக்கப்ப அவ்வளோ காலையில சோறு கீரெல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு போயிருவோம் தோட்டத்துக்கு.
எம்மா நானும் வரல, எனக்கெல்லாம் கொஞ்சம் ப்ராஜெக்ட் ஒர்க் அது இதுன்னு எழுதுகிற வேலை கிடக்கு. நான் வீட்டில் தான் இருப்பேன்ப்பா. வேணா சோனியை வேணா கூப்பிட்டு போ.
எம்மா அவ வரலன்னா நானும் வர முடியேன். நான் மட்டும் தோட்டத்துல வந்து வேலை செய்யணும், இவன் மட்டும் வீட்டுல கிடப்பாளோ, அப்ப நானும் வரல. இல்ல நீ சுவாதிக்காதீங்களா? வேற நான் ஒத்தையில கிடந்து நான் அங்க என்ன வேலை செய்யுது? நீங்களும் வந்தா தானே கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும்.
எம்மா எனக்கு தான் படிக்க வேண்டி இருக்குன்னு சொல்கிறேன்ல அவ.
என்னமோ பண்ணுங்க. இப்ப என்ன பத்து நிமிஷத்துல வரலன்னா நான் லைட்டு கிட்ட ஆஃப் பண்ணி போட்டு போய் படுத்துருவேன். இப்ப சோறு கொஞ்சம் கிடக்க தண்ணியை ஊத்தி போட்டு நான் இப்ப அடுப்புல நாலு அஞ்சு பாத்திரம் கிடக்கு, அதை கழுவி போட்டு வரதுக்குள்ள அவ்வளோ படுக்க போலன்னா பாத்துக்கிடுங்க.
ஆ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் தான்மா அந்த வந்துடுவேன்.
எப்ப நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏவ கிரிக்கி, நீ தானே காலேஜில் ஒரே பிரச்சனையாக இருக்குன்னா உனக்கு. அதான் சரண் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் மெசேஜில். அவன் அவங்க அத்தை பொண்ணை கொஞ்சம் வான் பண்ணுவான்ல, அதுக்காக தான்.
ஏப்ப நான் தான் சொல்லாதன்னு சொன்னேன்ல, வேணா நாளைக்கு அந்த மிஸ் கிட்ட மட்டும் பேசி என்னைய ஃபர்ஸ்ட் ரோல உட்காரதுக்கு சொல்லு. சும்மா தேவையில்லாம எல்லாத்தையும் அந்த பையன்கிட்ட சொல்லிட்டு நடக்காத. சரண்யானால எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, அந்த ஹேமானால தான் எனக்கு பிரச்சனை.
சரி சரி, நான் எதாக இருந்தாலும் நான் அவன்கிட்ட சொன்னேன்னா அவன் சால்வ் பண்ணிடுவான், அதுக்கு தான் சொல்கிறேன்.
என்னமோ பண்ணு, எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா பார்த்துக்கப்புறம்.
அதெல்லாம் வராது, நான் பார்த்துக்கிறேன். அவனுக்கு தான் மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் அமைதியாக இரு.
இவளுக்கு அவங்கிட்ட பேசுறதுக்கு நான் ஒரு சாக்கு. சரியான ஆளுதான் இவா. சரண் நமக்கு அத்தை பையன்னு தெரிஞ்ச உடனே இவ ஆட்டம் கொஞ்சம் ஓவரா தான் போகுது. அந்த அத்தை கிழவியை பத்தி நினைச்சு பார்க்காம இவ வேற மனசுல ஒரு கோட்டையை கட்டிக்கிட்டு இருக்காளோ என்னமோ தெரியல. அது ஒரு சூனியக்காரி, அந்த சூனியக்காரி கிட்ட மாட்டிக்கிட்டு இவ என்ன பாடு வர போறாளோ தெரியல. சரி, விதி வலியது, யாரை விட்டுருக்கு விதி. இவ தலையில என்ன எழுதிருக்கோ அதானே நடக்கும். என்னமோ பண்ணிட்டு போறா, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத செய் செய் செய். நான் பிறந்தேன் பத்தூர் காலி, நான் வளர்ந்தேன் இல்லாத காலி.
என்ன மருமவள, காலேஜ்லாம் எப்படி போகுது உனக்கு? நல்லா இருக்கா? இங்கே வீட்டில இருந்து போகிறதுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லத்த, நல்லா தான் இருக்கு, ஜாலியா போகுது காலேஜ். சரண்யா, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரு? நேம் சொல்லு பார்க்கலாம். எனக்கு காலேஜ்ல ஒரே ஒரு ஃப்ரெண்டு தாண்டி இருக்கா இப்போதைக்கு, ஹேமான்னு. அவ தான் எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்றா, ஃபுல்லா சப்போர்ட் பண்றா. இப்போதைக்கு அவ ஒருத்தி தான் எனக்கு ஃப்ரெண்டு. பாருடா, பரவாயில்லையே. உனக்கு ஸ்கூல் எப்படி போகுது? ஏதோ போகுது. அதுக்குள்ள மிட்டம் டெஸ்ட்லாம் வைக்க போறாங்க போல இருக்கு. நிறைய போர்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, எரிச்சலா வருது. அப்படியா, மிட்டம் ஸ்டார்ட் பண்ண போறாங்களா? உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யார் யார்? நேம் சொல்லு பார்க்கலாம். இப்போதைக்கு எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரையும் நான் வைக்கல, சும்மா பக்கத்துல எல்லாத்தையும் பேசிப்பேன். க்ளோஸ் எல்லாம் இன்னும் நான் யார்கிட்டயும் பேசல, எனக்கு யாரும் அவ்வளோ பிடிக்கல. ஏன் சஞ்சனா? தெரியல, எனக்கு பிடிச்ச மாதிரி யாரும் இன்னும் அமையல.
ஏம்மா சஞ்சனா, உனக்கு இந்த ஸ்கூலு பிடிக்கலையா?
அப்படிலாம் இல்லம்மா, இவ்வளவு நாள் வேற ஸ்கூல்ல இருந்துட்டு புதுசா அங்க வந்து ஜாயின் பண்ணிருக்கோம்ல, எல்லாத்தையும் பேச கொஞ்சம் பயமா இருக்கு.
பயப்படக்கூடாது, எதா இருந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணணும்.
சரண்யா.
என்ன சரணத்தா?
ஆமா, நீ இன்னைக்கு காலேஜ்ல என்ன பண்ணுன?
என்னாச்சுலே, எதுக்கு அந்த பிள்ளைகிட்ட இப்ப நீ கோவமா பேசுற?
எம்மா நீங்க சும்மா இருக்கம்மா கொஞ்ச நேரம், நான் அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமா, நீ உன் ஃப்ரெண்டோட சேர்ந்து இன்னைக்கு சோனி என்ன பண்ணுன காலேஜ்ல?
நான் எதுவும் பண்ணல சரணத்தா.
ஏன்னா யார்ல இந்த சோனி? எவளுக்காண்டி நீ இப்ப இந்த பிள்ளைகிட்ட இப்படி சிடுசிடுன்னு நின்றுட்டு இருக்க?
எம்மா நீ சும்மா இருன்னு சொல்லிட்டேன்.
என்னது சும்மா இருக்கவ? நம்ம வீட்டு பிள்ளைகிட்ட நீ கோவப்பட்டுக்கிட்டு இருந்தா நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமோ? யார்ல அவ? எவளுக்காண்டி நீ இவகிட்ட பேசிக்கிட்டு இருக்க இப்படி கோவமா?
எம்மா சந்தியா தங்கச்சி சோனிட்ட இவ காலேஜ்ல டீஸ் பண்ணிருக்காமா அவளை. ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்ந்துகிட்டு நீங்க லாஸ்ட் ரோக்கு போங்க, நீங்களா வில்லேஜ்ல இருந்து பட்டிக்காட்டுல இருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் தெரியாது, சென்ஸ் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லி திட்டி மிரட்டி அவங்கள பின்னாடி அனுப்பியிருக்காங்க.
சரி, அதுக்கு நீ எதுக்கு இவகிட்ட கோவப்படுற? அந்த பிள்ளைய போய் மேம்கிட்ட சொல்ல சொல்லு, உங்க டீச்சர்கிட்ட. அவிய என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிடுவாவ. நீ என்னத்துக்கு இப்ப இவகிட்ட வந்து கோவப்படியா? இப்ப உனக்கு யார் இந்த விஷயத்த சொன்னது?
சந்தியா தான் எனக்கு இப்ப சொன்னா அவளோட தங்கச்சி இப்படி பண்ணியிருக்கா சரண்யான்னு.
ஓஹோ, அந்த குடும்பமா? அவ சொல்லிதான் நீ இந்த இவகிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்கியோ?
அம்மா இப்ப யாரு சொன்னாங்கன்றது முக்கியம் இல்ல, ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறேன்னு தான் நான் சரண்யா கிட்ட கேக்குறேன். இந்த மாதிரி நடந்துகிட்டா தப்பு இல்லையா? இப்ப உன் பொண்ணுகிட்ட யாராவது இந்த மாதிரி எல்லாம் பிஹேவ் பண்ணா நீ சும்மா இருப்பியா சொல்லு?
ஆ, அந்த ஸ்கூலை நான் சும்மா விட்டுருவேனாக்கும்.
ஆ, உன் பிள்ளைக்கு நீ கொந்தளிக்கல, அதே மாதிரி தான் சோனியும் நம்ம வீட்டு பிள்ளைதான், அவளுக்காக நான் கேட்பேன்.
அப்ப சரண்யா யாரு? அவ நம்ம வீட்டு பிள்ளை இல்லையோ?
அவளோட விட உனக்கு இவ தான் உரிமை, எல்லா உரிமையும் இவளுக்கு தான் இருக்கு. அவளுக்காண்டி இவளை கோச்சிக்கிடாத சொல்லிட்டேன் அம்மா. அவ்வளோ ஒன்றும் நம்ம வீட்டு குடும்பம் கிடையாது. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க பாத்துக்க. அந்த குடும்பமும் அந்த சங்காத்தமும் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் உங்ககிட்ட. அதுவகிட்ட பேசவே கூடாதுன்னா நீ என்ன போன்ல பேசி கொஞ்சம் குழவிக்கிட்டு இருக்கிய அதுவகிட்ட?
அம்மா அங்க பாருங்க, எதா இருந்தாலும் நியாயமா பேசுங்கம்மா.
இல்ல சரண், நீ எதுக்கு தேவையில்லாம அவங்களுக்காண்டி இப்ப வரைஞ்சு கட்டிட்டு வர? ஏன் இப்ப ஒரே கிளாஸ் ரூம்ல தானே இருக்காங்க? அவங்கள என்னமோ பெஞ்சை விட்டு கீழே இறக்கி கீழே உட்கார வச்ச மாதிரி ரொம்ப துள்ளுற. பின்னாடி ரோக்கு தானே அனுப்பியிருக்காங்க. ஒரே கிளாஸ் ரூம் தானே, எங்க இருந்தாலும் படிக்கிற பிள்ளைங்க படிக்கும். அதுக்கு இல்ல அதுக்கு இருந்தா இப்ப நீ இப்ப ஏன் நீ தேவையில்லாம கொந்தளிக்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குதே.
நீ வாயை மூடு சஞ்சனா. சரண்யா இருக்க ஹைட்டுக்கு அவ பின்னாடி தான் உட்காரணும். அவ எதுக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்கான்னு தெரியல.
இங்க பாருங்க சரணத்தா, நானே ஆல்ரெடி மனசுல நினைச்சிட்டு தான் இருந்தேன். நான் இனிமே மண்டே காலேஜ் போகும்போது நான் லாஸ்ட் ரோல போய் உட்கார்ந்துக்கலாம், மேம் கேட்டா கூட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம்னு. இப்போ எதுக்கு நீங்க இப்படி கோவப்படுறீங்க?
இங்க பாரு, நீ சோனி கிட்ட பேசும் போத பேசி இந்த ப்ராப்ளத்தை மொத்தம் சால்வ் பண்ற வேலையை பாரு. அந்த பொண்ணு ஹேமா வந்து மோனிகா மிஸ்ஸோட ரிலேட்டிவ் போல இருக்கு. அதனாலதான் அந்த பொண்ணு இந்த வேலைலாம் பார்த்துட்டு இருக்கு. அவ கூட ரொம்ப சேராத சொல்லிட்டேன்.
ஏல இவ யார் கூட சேரணும் சேரக்கூடாதுன்னு நீ என்ன முடிவு பண்றது? அவ இப்பதான் எங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா, காலேஜ்லேயே ரொம்ப சப்போர்ட்டா இருக்க பிள்ளை அந்த பிள்ளை தான். அவ யாரு ஹேமாவா என்னமோ தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள நீ அந்த பிள்ளைகிட்ட நீ பேசாத வாங்காதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏம்மா அந்த பிள்ளை ரொம்ப திமிரு பிடிச்ச பிள்ளைமா, ரொம்ப ஹெட் வெயிட். அந்த பிள்ளை கூட தான் சேர்ந்தனா சரண்யாவும் கெட்டு போயிருவா.
ஓஹோ, அந்த பிள்ளை கூட சேர்ந்தா சரண்யா கெட்டு போயிருவா, இந்த சோனிங்கவா கூட சேர்ந்தா நல்லா வந்துருவாளோ? இருக்கிறதுலே மோசமானது அந்த குட்டி சாத்தான் தான். அந்த குட்டி சாத்தான் கூட போய் இவளை சேர சொல்லியா என்ன?
நான் யார் கூடயும் சேரி சேராதன்னு சொல்லல, ஆனா அந்த ஹேமா பிஹேவியர் சரியில்லை, அதுகிட்ட கவனமா இருன்னு தான் சொல்றேன் அவளை.
இங்க பாருல சரண், யார் யாருக்காண்டியா நீ நம்ம வீட்டு பிள்ளை கிட்ட பகச்சிக்கிட்டு இருக்க பாத்துக்க, இதெல்லாம் சரியில்லை.
அம்மா அந்த பிள்ளை இனிமே காலேஜுக்கே நான் வரமாட்டேன்னு வீட்டுல அழுறான்னு சொல்லி சொல்றா. அப்ப எனக்கு கஷ்டமா இருக்கும்ல. நம்ம வீட்டு பிள்ளையால ஒரு பிள்ளையோட படிப்பு ஸ்பாயில் ஆயிடுமா சொல்லுங்க.
அவளுக்கு படிக்க பிடிக்கலையா இருக்கோ வர மாட்டேன்னு சொல்லியிருப்பா. அதுக்குன்னு நம்ம வீட்டு பிள்ளை மேல பழிய போட்டேன்னா பாத்துக்கிட்டு இருப்பேனா? நீ வந்து இங்க வந்து இவகிட்ட யாரு?
போங்கம்மா, உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. சரண்யா, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இந்த மாதிரி சோனி கிட்ட என்ன இருக்கா நடந்துகிட்ட அவ்வளவுதான் பாத்துக்க.
சரணத்தா ஏன் இவ்வளோ ஹார்ஸா என்கிட்ட நடந்துக்கிறாங்க? இது ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லையே. ஏம்மா என்னம்மா ஆச்சு இந்த கிறுக்கனுக்கு? எதுக்கு இப்படி கத்திட்டு போறான்? ஒரு நாள் இவன் இப்படி கத்தி நான் பார்த்தது இல்லையே.
அது ஒன்றும் இல்லை, அப்பப்ப அங்கே போறாம்ல மருந்து கிருந்து போட்டிருப்பாளுவே, அதான் அவன் இப்படி இருக்கான். இல்லாட்டினா நம்ம வீட்டு பிள்ளை என்னைக்கு இப்படி நாய் மாதிரி குலைச்சிட்டு இருக்கு.
எல்லா பிரச்சனையும் அந்த சோனியால தானே. பாத்துக்கிறேன். இவ்வளோ நாள் அந்த பிள்ளை மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்தது, இனிமே எனக்கு அந்த சாஃப்ட் கார்னர் இருக்காது. சும்மா இருந்த சரணத்தானே என் மேல எவ்வளோ பாசமா இருப்பாங்க. இப்போ அவங்களே வந்து என்னைய திட்டுற மாதிரி பண்ணிட்டெல்லாம் நீ இரு, பாத்துக்கிறேன்.
ஏம்மா நீ எதை மனசுல வச்சுக்கிடாதம்மா என்ன?
ஆ சரித்த, எனக்கு கொஞ்சம் தலைவலிக்க மாதிரி இருக்கு, நான் போய் தூங்கட்டுமா?
ஆ சரிம்மா, போ போய் தூங்கு, நான் இப்போ பால் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரித்த.
பாரு பிள்ளை மூஞ்சி வாடி போச்சு. ஒன்றுக்கு ரெண்டா அதை இதை சொல்லி கொடுத்து நம்ம வீட்டு பிள்ளையவே இந்த பிள்ளைகிட்ட கோவப்பட வச்சுட்டாளுவல.
அம்மா இதை இப்படியே விடக்கூடாதுமா, ஏதாவது பண்ணியாகணும்.
ஆமாளா, ஏதாவது பண்ணுவோம் இரு.